சிவகங்கை மாவட்டத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவராக அருமை தம்பி டி. பாண்டித்துரை, அந்த இனிஷியல் டி. பாண்டித்துரை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஒருமனதாக கட்சி தேர்ந்தெடுத்துள்ளது. அங்கே மாநில தலைமையிலிருந்து அறிவிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்ட தேர்தல் அதிகாரியாக நான் இன்று தம்பி பாண்டித்துரை அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து அவர் உறுதிமொழி எடுத்துள்ளார். இன்று முதல் அவர் சிவகங்கை மாவட்ட தலைவராக சிறப்பாக செயல்பட உங்கள் அனைவரின் சார்பாகவும் கட்சி சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், தமிழ்நாடு இப்பொழுது ஒரு மிக ஒரு கடுமையான சூழலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. தற்போதைய ஆட்சி ஒரு மிக மக்களுக்கு, பொதுமக்கள் விரும்பாத ஆட்சியாக, பொதுமக்கள் நலன் விரும்பாத ஆட்சியாக இருப்பதாலே நம்முடைய தலைவர், மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026இல் நிச்சயமாக ஒரு நல்லாட்சி, மக்களுக்குரிய ஆட்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக சிறப்பான மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுத்து, அது ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுத்து இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும், தமிழகம் முழுவதும் இந்த தேர்தல், அமைப்பு தேர்தல் நடைபெற்று 33 மாவட்டங்களுக்கு தலைவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று சிவகங்கை மாவட்ட தலைவராக தம்பி தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.